நம்புகின்றேன், உம்மை அன்பு செய்கின்றேன். உம்மை விசுவசிக்காததற்காகவும் உம்மை ஆராதிக்காததற்காகவும் உம்மை நம்பாததற்காகவும் உம்மை அன்பு செய்யாததற்காகவும் உம் மன்னிப்பை கேட்கின்றேன்.
பரலோகத்திலும் பூலோகத்திலும் சகலராலும் முழந்தாளிட்டு சர்வ ஆராதனை நமஸ்காரம் செய்யப்படத்தக்கவராகிய சகல லோகாதிகாரண கர்த்தாவே, மிகுந்த வணக்கத்துடனே தேவரீரை ஆராதிக்கிறேன். தேவரீருக்கு நிந்தையாக சொல்லப்பட்ட சகல தூஷணங்களுக்கு பரிகாரமாக திராடமிகருமக்கு செலுத்துகிற ஆனந்த புகழ்ச்சி தோத்திரங்களை தேவரீருக்கு ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
இந்த திருவிழாவை கொண்டாட நம்மூர் மக்கள் கேட்கும் நன்மையான காரியங்கள் அடக்கமாகும்படியாகவும் அவர்களுடைய ஆன்ம நலன்களுக்காகவும் நமக்கு நம்மூருக்கும் யாதொரு பொல்லாப்பில்லாமல் காப்பாற்றி ரசிக்கும்படியாகவும் பரிசுத்த பாப்பானவருடைய ஆன்ம நலன்களுக்காகவும் மேன்மை தங்கியாயிரவர்களின் ஆன்ம நலன்களுக்காகவும் கணம் பங்கு தந்தீர்கள் அருண் சகோதரர் கேட்கும் துயில கருத்துக்கள் நிறைவேறும்படியாகவும் பஞ்சபடை கொள்ளை நோய் காய்ச்சல் பெருவியாதி தக்கதாகவும் சகலமான வியாதிக்காரருக்கு வியாதி நீங்கி சரீர ஆரோக்கியம் கிடைக்கும்படியாகவும் சமுத்திரத்திலே சாலருக்கு நல்ல தொழில் சேமம் உண்டாகும்படியாகவும் நல்ல மழை பெய்து நாடு செழிக்கும்படியாகவும் நம் அன்னையின் திருவிழா நல்ல முறையில் நடந்தேறுவதற்கு நன்றியாகவும் பாவிகளும் வைதர்கள் கொள்ளாத கிறிஸ்தவர்கள் மனம் திரும்படியாகவும் நாம் எல்லோரும் கேட்கும் நன்மையான காரியங்கள் அனுகூலமாகும்படியாகவும் பரிசுத்த ஜெபமாலை மாதா வழியாக நற்கருணை ஆண்டவரிடம் வேண்டி கொண்டாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். மாண்புயரே வரும் பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக.
அளவில்லாத
சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளை நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
அன்புக்குரியவர்களே, உடனடியாக திருக்கொடி இறக்கமானது நடைபெறும். அன்னையினுடைய திருவிழாவின் இறுதி நிகழ்வாக இன்று நடைபெறுகின்றது. இந்த அன்னையின் வழியாக ஆண்டவருடைய அருளும் ஆசீரும் நம் மீதும் நம் குடும்பங்கள் மீதும் நம் ஊரின் மீதும் நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை இந்த நாட்களில் உணர்ந்திருப்பீர்கள். எனவே நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கடவுளை போற்றி புகழ்வோம். இனி வரக்கூடிய நாட்களிலும் அதே ஆசீர்வாதத்தால் நாம் தொடர்ந்து பயணிப்போம். நம்முடைய ராஜகன்னி தாய் நமக்காக என்றும் பரிந்து பேசுவாராக. இறுதியாக நன்றி பாடலோடு, தேதயம் என்கின்ற நன்றி பாடலோடு நிறைவு செய்வோம். இறைவா உம்மை வாழ்த்துகின்றோம்.
நன்றி இறைவா, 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 நன்றி இறைவா. தாயாய் அணைப்பதற்காக, தயவாய் நினைப்பதற்காக, தாயாய் அணைப்பதற்காக, தயவாய் நினைப்பதற்காக நன்றி இறைவா, நன்றி இறைவா, நன்றி இறைவா, நன்றி இறைவா. உறவாய் நிலைப்பதற்காக, உணர்வில் கலப்பதற்காக, உறவாய் நிலைப்பதற்காக, உணர்வில் கலப்பதற்காக நன்றி இறைவா, நன்றி இறைவா, நன்றி இறைவா, நன்றி இறைவா. ஜெபத்தை கேட்பதற்காக, ஜெயத்தை கொடுப்பதற்காக, ஜெயத்தை கேட்பதற்காக, ஜெயத்தை கொடுப்பதற்காக நன்றி இறைவா, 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 நன்றி இறைவா.
அன்புக்குரியவர்களே, நாளை காலை வழக்கம்போல் ஐந்து முப்பது மணிக்கு முதல் திருப்பலியும் ஆறே கால் மணிக்கு இரண்டாவது திருப்பலியும் புனித சவேரியார் ஆலயத்தில் வைத்து நடைபெறும். மாலை ஆறு முப்பது மணிக்கு ஜபமாலையும் நற்கருணை ஆசிரும் திரு இருதய அரசர் கெபியில் வைத்து நடைபெறும். நன்றி. அன்புக்குரியவர்களே, நீங்கள் அமர்ந்த இருக்கைகளை நீங்களே எங்கிருந்து எடுத்தீர்களோ அதே இடத்தில் திரும்ப வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தாங்கள் பயன்படுத்திய அந்த இருக்கைகளை எங்கிருந்து எடுத்தீர்களோ அதே இடத்திற்கு திரும்ப வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மைக்கெல்லாம் ஆன்ல தானே இருக்கு? ஆமா, இல்ல, உபன்ட்டுல ஆன் இல்ல, ஆஃப் பண்ண மாட்டாங்க.
இறைவா உம்மை வாழ்த்துகிறோம், ஆண்டவர் நீரென போற்றுகிறோம். நித்திய தந்தாய் உமை என்றும் இத்தரையெல்லாம் வணங்கிடுமே. விண்ணும் விண்ணக தூதர்களும் விண்ணில் மாண்புறு ஆற்றல்களும் இறைவா உம்மை வாழ்த்துகிறோம், ஆண்டவர் நீரென போற்றுகிறோம். சேருபிம் கேருபிம் யாவருமே சேர்ந்துமைக்கென்றும் பண்ணிசைப்பர். தூயவர் தூயவர் தூயவராம் நாயகன் மூவுலகாள் இறைவன். இறைவா உம்மை வாழ்த்துகிறோம், ஆண்டவர் நீரென போற்றுகிறோம்.